கருத்துரைகள் வரிசையிலே முதலாவதாக முதல் மூன்று சிறுகதைகள் தொடர்பாக கருத்துரையாற்றுமாறு யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறையின் விரிவுரையாளர் த. அஜந்தகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இலங்கையிலே இதுகால வரைக்கும் செய்யப்பட்ட தொகுப்பு முயற்சிகளை பற்றியும், இந்த அரமியம் என்கின்ற இந்த தலைப்பு முதல் இங்கு தொகுப்பாக்கப்பட்டிருக்கக்கூடிய அவற்றினுடைய தேவைகளை பற்றியெல்லாம் அறிந்து முடிந்த பிற்பாடு நேரடியாக இந்த மூன்று சிறுகதைகளை பற்றியும் என்னுடைய சுருக்கமான கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகின்றேன். வழமையாக ஒருவர் எழுதிய கதைகளை மூன்று மூன்றாக பேசிய அனுபவங்கள் உண்டு. ஆனால் வெவ்வேறு நபர்களினுடைய மூன்று சிறுகதைகளை பற்றி மிகச் சுருக்கமான விமர்சனத்தோடு கூடிய கருத்துரையை முன்வைக்க வேண்டிய ஒரு தேவை இங்கு எழுந்திருக்கிறது. உண்மையில் ஒரு நிமிடம் ஒரு விஷயம் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இப்படியான தொகுதிகள் வருகின்ற போது ரமேசன் அவர்கள் கடைசியாக சொன்னதைப் போல இவற்றினுடைய தரம் மிக உயர்ந்த நிலையிலே பேணப்பட வேண்டியது அவசியம். ஏனென்றால் இந்த தொகுதிகள் வேறு இடங்களுக்கு செல்லுகின்ற போது அவை இலங்கை தமிழ் சிறுகதைகளின் நிகழ்காலத்தினுடைய அடையாளத்தை பிரதிபலிப்பனவாக அமையும். அவை இந்த உடன்நிகழ்காலத்தினுடைய அடையாளமாக இருக்க வேண்டிய ஒரு தொகுதியை எடுத்து அதில் இடம்பெறுகின்ற மூன்று சிறுகதைகளை பற்றிய என்னுடைய விமர்சன பார்வையை முன்வைக்கின்றேன். முதலிலே மலையகத்தை அடிப்படையாக கொண்ட சிவனு மனோகரனுடைய தோடு என்கின்ற கதை. இந்த கதை இன்றைக்கு நாங்கள் 200 ஆண்டுகளை கடந்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மலையக மக்களின் அந்த கொந்தரப்பு காடுகளில் பாடுபடுகின்ற இரண்டு பெண்களை பற்றி பேசுகிறது. ராக்கு என்கின்ற அம்மாவை பற்றியும் அந்த ரஞ்சிதம் என்கின்ற மகளை பற்றியதுமான அந்த போராட்டத்தை, அந்த ரஞ்சிதத்தின் முதலில் விட்டுவிட்டு வந்த ராஜேந்திரன் எப்படி இறுதியில் சேர்ந்து கொள்கிறான் என்பதையும், அவள் ஆசைப்பட்டது போலவே எப்படி அந்த தோடு ராக்குவினுடைய கைகளில் கிடைக்கிறது என்பதை பற்றியும் இந்த கதை சொல்கிறது. இலங்கை தமிழ் சிறுகதைகளிலே ஆபரணங்களை அடிப்படையாக கொண்டு எழுதிய கதைகள் என்றே ஒரு ஆய்வு செய்யலாம். ஆபரணங்கள் என்பவை நந்தியினுடைய பிரபல்யமான காப்பு என்ற சிறுகதை, இலங்கையர் கோடினுடைய வெள்ளிப்பாதசரம் என்ற சிறுகதை, அண்மையிலே ஜோகேஸ்வரி சிவபிரகாசம் அவர்களுடைய தாலி என்ற சிறுகதை, ராஜேஷ் கண்ணன் சார் அவர்களின் ஒரு தொகுதியிலும் உள்ளடங்காத சந்திரன் என்ற ஒரு போராளியை மையமாக வைத்தவர் எழுதிய ஒற்றை பாதசரம் என்ற சிறுகதை. இந்த ஆபரணங்கள் என்பதற்குள் நம்முடைய காப்பியங்களே ஒவ்வொரு ஆபரணங்களை அடிப்படையாக கொண்டவைதான். இந்த தோடு என்பதற்குள் அது தனியே தோட்டை பற்றியது அல்ல, ஒரு நாட்டை பற்றியது. அந்த நாட்டிலிருந்து இங்கே வந்தவர்கள் திரும்பவும் கப்பலேற்றப்படுகிற பொழுது தாயும் மகளும் பிரிகின்ற அந்த பிரிவை பற்றியும், அப்படி பிரிந்த பிறகு அவளுடைய கையில் கிடக்கின்ற அந்த தோட்டை பற்றியதுமான ஒரு ஏக்கத்துடன் இந்த கதை முடிகின்றது. நான் வாசித்த இந்த முதல் மூன்று கதைகளில் எனக்கு மிக பிடித்த கதை இந்த தோடுதான். தோட்டில் வழமையாக சிறுகதைக்கு இலக்கணம் சொல்லுகிற போது சொல்லுவார்கள், ஒரு சிறுகதை முடிகின்ற போது தொடங்க வேண்டும் என்பார்கள். அந்த கையில் வழமையாக அவளுக்கு தெரிந்த மிக நெருக்கமான மனித நெடி ஓடி வந்து ஒரு பொட்டலத்தை வைத்து விட்டு செல்கிறது, தந்துவிட்டு செல்கிறது. திறந்து பார்க்கிறாள், ஒரு தோடு. அதற்கு பிறகு உண்மையில் அவளும் மகளும் மருமகனும் காண்பார்களோ இல்லையோ என்ற ஏக்கத்துடன் அந்த கையிலே ஒரு தோடு கிடைக்கின்றது. அந்த கதை ஒரு உணர்வு பூர்வமான ஒரு சிறுகதையாக சிவன மனோகரனால் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் சில எழுத்து பிழைகள், குளவி என்ற சொல் திருப்பவும் அவ்வளவுலானாவுடைய மூன்று இடங்கள்ல பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னது பற்றிச்சிட்டார் முதலில் ஏற்கனவே சொல்லிட்டேன். சில எழுத்து பிழைகள், அவை இந்த எழுத்துரு என்பவை இந்த இந்த கதையினுடைய எழுத்துரு என்பது கொஞ்சம் கொஞ்சம் வாசிப்பதற்கு சற்று சிரமமாக இருந்தது. இப்படியான ஒரு தொகுதிகள் அவசரமாக செய்யப்படுபவை அல்ல, எமதுடைய அடையாளமாக செய்யப்படுகின்ற போது இங்கே இருக்கின்ற இந்த குளவி போன்ற சொற்பிழைகளை எழுத்துப்பிழைகளை தவிர்த்திருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சிறுகதையாக அமைகின்றது. மறுபிறவி என்கின்ற தமிழ் கவியினுடைய கதை. ஒரு வரியிலே சொன்னால், புனர்வாழ்வில் இருந்து ஒரு 20 வருஷ போராட்டத்தில் இருந்துவிட்டு ஒரு பெண் வீட்டுக்கு வருகிறாள். அவளுடைய மகனை ஒரு வகையிலே கொலை செய்து என்று நினைக்கக்கூடிய மருமகள் அவளுடைய அந்த வாழ்ந்த வீட்டை எடுத்திருக்கின்றாள். அவள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று அந்த வீட்டை பற்றி அந்த காணியை தான் மீளப் பெறுவதற்காக போய் நிற்கின்றாள். அப்படி மீள நிற்கின்ற பொழுது போலீஸ் என்ன செய்கிறான் என்றால், நீங்கள் என்ன செய்து நீங்கள் இவ்வளவு நாளும் என்ற போது, நான் LTTயிலே இருந்தேன் என்று சொல்கிறாள். உடனே அவன் சொல்கிறான், அந்த காணியை விடுவித்து அவளிடம் கொடுங்கள். கதையை அவ முடிக்கின்ற போது இப்படி முடிக்கின்றார். அதனுடைய விமர்சனத்தை நான் உங்களிடமே விட்டு விடுகிறேன். நல்லவர்கள் நல்லவர்களுக்காக இருக்கின்றார்கள். இப்போதும் சொல்கிறேன், என் மருமகள் நல்லவள். இந்த நிலத்தை நான் வரவே போவதில்லை என்ற நினைப்பில் ஆட்சி செய்தவள். நான் வந்தபோது அவளுடைய மனம் மாறுவது இயல்புதானே, மன்னிப்போம் என்று முடிக்கிறார். எனக்கு ஏதோ அந்த கதையினுடைய அந்த முடிவு சும்மா நாங்கள் கதை கேட்கல சொல்றது போன்ற ஒரு தோரணையில் கதை முடிகிறது. ஆனால் நல்ல கருப்பொருள், நல்ல விடயம். ஆனால் அது ஏதோ ஒரு வகையான அந்த உரையிடையிட்ட பாட்டுடை செயல் என்ற சிலப்பதிகாரத்தை சொல்ற மாதிரி சில நேரம் ஒரு கோபமும் சமநிலையும் கலந்த ஒரு வடிவத்தில் எழுதப்படுகின்ற பொழுது சில நேரங்களில் ஏற்படும் பிசிறுகளின் ஒரு அடையாளமாக இந்த கதை இருக்கிறதோ என்று நான் நினைக்கின்றேன்.
இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இணைந்த உறவுகள் என்ற கதை மூன்றாவது கதை. பின்னுக்கு சோலைக்குமரன் என்று பெயர் போடப்பட்டிருக்கிறது புனவேர், ஆனால் இதிலே சோலையூரான் என்று இருக்கின்றது என்று நான் நினைக்கிறேன். அவருடைய பெயர் குருபரன், பின்னுக்கு சோலைக்குமரன் என்றுதான் புனவேர் போடப்பட்டிருக்கு. ஆனால் முன்னுக்கு அடிக்கின்ற பொழுது சோலையூரான் கொக்கட்டி சோலை மட்டக்களப்பு என்று இருக்கின்றது. எழுத்துப்பிழையா அல்லது அவருடைய இன்னொரு புனைவேரா என்று எனக்கு தெரியும். இன்னொரு புனைவேர். இந்த இணைந்த உறவுகள் என்ற கதை நான் நினைக்கின்றேன் இந்த மூன்று கதைகளிலும் மிக பலவீனமான ஒரு சிறுகதை என்னுடைய பார்வையில். இது என்னுடைய குறிப்புகளை சொல்வதற்கு வளம். இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் கதைச்சு தேஞ்சு போன ஒரு விஷயத்தை பற்றின ஒரு விஷயம். இந்த ஸ்மார்ட் போன் என்பது குடும்பங்களுக்கு இடையில் எப்படி என்ன செய்கிறது என்பது. ஆதவன் என்கின்ற ஒருவனிடமும் அமுதா என்கின்றவர்களிடம் இடையிலே எப்படி வருகிற போன், ஒரு மகள் அழைப்பை ஏற்படுத்துகிற பொழுது கூட அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் ஸ்மார்ட் போனுக்குள் மூழ்குகின்ற ஒரு தாயை பற்றியும், அந்த தாயை எப்படி அந்த தகப்பன் எப்படி திட்டமிட்டதிலிருந்து விடுவிக்கின்றார் என்பதை பற்றிய ஏதோ மனதோடு கொஞ்சமும் ஒட்டாத ஒரு சிறுகதை. ஏனென்றால் சில நேரங்களில் இது இப்படியான உடன் நிகழ்காலத்தினுடைய பேசுபொருள்கள் நாங்கள் எல்லோரும் கதைத்து தேய்ந்து போன விடயங்களாக இருந்தபடியால் தெரியல, இந்த இணைந்த உறவுகள் என்ற கதை ஏதோ என்னுடன் இணையாத உறவாக மாறிவிட்டது. நான் நினைக்கின்றேன் இலங்கை தமிழ் சிறுகதைகள் இன்னொரு பரிணாமத்தை அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் ரிவர்ஸ் கியர்ல இந்த கதைகள் போகின்றனவோ என்ற அபிப்பிராயத்தை தான் என்னுடைய இந்த மூன்று சிறுகதைகளும். நான் இதற்கு மேலதிகமாக ரெண்டு சிறுகதைகளை கள்ளமாக வாசித்தேன், அனுமதி இல்லாமல் வாசித்தேன். நழுவல் என்கின்ற ராஜேஷ் கண்ணன் சாருடைய கதையை வாசித்தேன். ஆனால் இந்த ஏற்கனவே சொன்னதை போல இது உண்மையில் அடுத்த தொகுதியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறவர்களால் தான் இந்த விமர்சனங்களையே நான் முன்வைக்கின்றேன். ஒரு சிறுகதை தொகுதியை நாங்கள் கொண்டு வரும்போது இந்த மாவட்டத்தினுடைய அடையாளமாக ஒரு சிறுகதை வர வேண்டும் என்று நாம் விரும்புவதைப் போலவே இந்த மாவட்டத்தின் ஒரு மாவட்டத்தினுடைய அந்த தோடு என்ற சிறுகதையில் அந்த பண்பு ஆழமாக இருக்கின்றது. மிச்ச சிறுகதைகளில் ஏனோ அந்த ஆழம், அந்த பண்பாட்டு அடையாளம் சரியாக வரவில்லை. எனவே அந்த ஒரு உண்மையில் நல்ல சிந்தனை எல்லா மாவட்டங்களையும் எல்லா பிரதேசங்களையும் இணைத்து ஒரு தமிழ் பேசும் மக்களினுடைய ஒரு நல்ல கதையை கொண்டு வர வேண்டும் என்ற உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த நிலா முற்றத்தில் சில நேரம் குப்பைகளும் விழத்தான் செய்யும். குப்பைகளை கூட்டி அதுக்காக மரங்களை வெட்ட முடியாது. அந்த குப்பைகள் குறைவாக உள்ள முற்றமாக அடுத்த அரமியம் வரும் என்று நாம்.